அரசியல்வாதி எப்போவுமே இப்போ வீக்காக இருக்கிறப்ப காட்ட மாட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சோ, ஒரு மாதம் கழிச்சோ, 2 மாதம் கழிச்சு மோடியை நிதிஷ்குமார் மிரட்டுறான். நீ பிரதமராக இருந்தால் என்னை மிரட்டினா நான் உன் காலில் விழுந்தேன், இப்போ என் காலில் விழு, என்னைய வச்சு தான் நீயே இருக்கன்றது எப்போ வரும்னா ஒரு மாதம் 3 மாதம் கழிச்சு வரும். மோடிக்கு ஒரு பெரிய தண்டனை என்னன்னா, மோடி பதவியை விட்டு போகிறது மகா தண்டனை. மோடி பதவியிலே இருந்து அவமானப்பட்டு நாரி நசக்கழிஞ்சு உன்னை கண்டவன்லாம் ஏதோ ஒன்று சொல்லுவான். ஒவ்வொரு மினிஸ்ட்ரி கேட்பாங்க கட்டாயம். மினிஸ்டரில் அவன் மோடிக்கு தெரியாமல் ஒரு நடவடிக்கை எடுத்து போய்ப்பான். ராணுவ அமைச்சராகவும் கொடுக்க முடியாது, கொடுத்தா நீ ஊழல் பண்ண முடியாது, ரஃபேல் இஃபேல்னு மாட்டி விட்ருவாங்க, கிண்டி எடுத்துருவாங்க சிக்கலை.
பழைய ஃபைல்ஸை கில்ஸை கிண்டிட்டாங்கன்னா
அதனால் இராணுவ அமைச்சராக கூட்டணி கட்சி கொடுக்க முடியாது, உள்துறையும் கொடுக்க முடியாது, அதை வெளியுறவுத்துறையும் கொடுக்க முடியாது, அதுக்கப்புறம் வந்து நிதித்துறையும் கொடுக்க முடியாது.
உள்துறை, வெளியுறவுத்துறை.
ஏன்னா இவங்க பண்ண ஊழல்கள் 2000 நோட்டை எங்கேயே மறைச்சி வச்சுருக்கான்றதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இப்படி பல சிக்கலில் மோடி இருக்கிறது தான் இப்போ ஒரு ஹைலைட்டு.
ஜெய் ஜெகநாத்துங்கிற புதிய கோஷத்தை எடுத்திருக்கிறார். ஜெய் ஸ்ரீராமை விட்டுட்டாரு.
அதான் நேற்று இப்போ வந்து இப்போ கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டோன்னே பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு, அது சத்தமே சவுண்டு இல்லை, நெஞ்சு அடைக்குது.
வழக்கமான அந்த சவுண்டு, அந்த எந்த எதுவும் இல்லை,
ஏண்டா ராமரே உன்னை கொண்டு போய் வச்சனடா, வெயிலில் கிடந்தேடா பாவி, கொண்டு வச்ச பாவத்துக்கு என்னையவே தோக்கடிச்சிருப்பேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் நான் ஜெயித்தேன், ஏதோ 2 மிஷினை மாற்றி விட்டதுனால நான் ஜெயிச்சேனே தவிர நீ என்னையே தோக்கடிக்க பார்த்துருக்க, இனி நான் கடவுளே கிடையாது, நீ அந்த பக்கமே நான் வரமாட்டேன்.
கத்தி. வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டெல்லியே பரபரப்பாக இருக்குது. ஜிக்கு மைனாரிட்டி சர்க்கார் தான், கூட்டணி சர்க்கார் தான் அமைக்கணும் அப்படிங்கிற அந்த வரலாற்று சிறப்புமிக்க முடிவு வந்திருக்கிறது. ஜி வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்டை கலைச்சிருங்க அப்படின்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க கேபினெட்டில். பலரும் இப்போ எல்லாரும் உத்து பார்க்கக்கூடியது பீகாரையும் ஆந்திராவையும் தான். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ரெண்டு பேருக்குமே தேசிய ஆசையெல்லாம் இருந்தது. என்ன போயிட்டுருக்கு, எப்படி இருக்குது சார் இப்போ சூழல் டெல்லியில்?
அதாவது எப்படின்னா, நிதிஷ்குமாருக்கு நம்ம நெருக்கமாக தெரியாது, ஆனால் சந்திரபாபு நாயுடு அவர்களை எனக்கு நெருக்கமாக தெரியும். நான் ஹைதராபாத்தில் இருந்த காலத்தில், அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் நான் அந்த பீட்டு பார்த்தேன் கொஞ்ச நாள். பார்க்கும்போது அவர் வீட்டில் தான் டிஃபன் சாப்பிடக்கூடிய நிலைமை வரும். இப்போ வாரத்தில் 2 நாள் 3 நாள். அப்புறம் வந்து the grand master of பாலிடிக்ஸ்னு ஒரு புத்தகம் எழுதுனேன். அது அவர் தான் சிஎம்மாக இருக்கும்போது 2003 ரிலீஸ் பண்ணார் சந்திரபாபு நாயுடு. ஸோ அந்த மாதிரி அவரோட ஃபேமிலியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவரோட சன் அப்போ ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தார். இப்போ அவர் சிஎம்ஆர் வயசு இருக்குது, ஏன்னா 20 வருடங்களுக்கு முன்பு. அவரை பற்றி ஓரளவுக்கு அவர் கூட நெருக்கமாக இருந்த காலகட்டத்தில் தெரியும். அவர் வந்து பிரதமர் பதவியோ டெல்லி அரசியலுக்கோ போக வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு துளி கூட எப்போவுமே இருந்ததில்லை. அவருக்கு என்னென்னா, ஸ்டேட்டில் நம்ம இருக்கணும், ஸ்டேட்டை கேப்சர் பண்ணி ரன் பண்ணணும், இந்த ஸ்டேட்டை வந்து ஒரு ஹைடெக் ஸ்டேட்டாக மாற்றணுன்ற இதுதான் அவருக்கு பெரிய அளவில் இருந்தது. ஆனால் இந்த ஆந்திரா அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு இணையாகவும் சவுத் இந்தியா பெரிய அளவில் வளர்ந்ததுக்கு காரணம் சந்திரபாபு நாயுடு. அதை வந்து நீங்கள் ஒரு இப்போ 40 வயசு 45 வயசில் இருக்கிறவங்களை கேட்டால் தெரியும். சந்திரபாபு நாயுடு மேலே அவ்வளோ ஒரு பெரிய ஒரு கிரேஸ் இருந்தது அந்த காலகட்டத்தில். சந்திரபாபு நாயுடு மாதிரி ஒரு முதலமைச்சர் கிடைச்சா நல்லா இருக்குமேன்ற மாதிரியெல்லாம் பண்ணார். முதல் முறையாக வந்து பில்கேட்ஸை இந்தியா கூப்பிட்டு வந்தது. அப்புறம் வந்து இந்த ஹைதராபாத்தை வந்து ஒரு பெரிய ஹப்பாக கலைஞர் வந்து டைடல் பார்க்கை கொண்டு வந்து தான் பெரிய பூமை கொண்டு வந்தார் தமிழ்நாட்டுக்கு.
டைட்டில் பார்
அதை பார்த்து ஷாக்கான சந்திரபாபு நாயுடு கலைஞர் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக நினைக்கக்கூடியவர். அவர் வந்து என்ன பண்ணார்னா டக்குன்னு வந்து அங்கே டைடல் பார்க் மாதிரியே ஒரு பெரிய ஐடி காரிடாரை உருவாக்கினார். உருவாக்கி எல்லாம் அந்த மக்களுக்கு செஞ்சு இன்றைக்கி ஆந்திரா பொருளாதாரத்தில் வளர்ந்துருக்கு அப்படின்னா அன்னைக்கு சந்திரபாபு நாயுடு 20 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட அடித்தளம்.
ஒருங்கிணைந்த ஆந்திரா.
ஆமாம், ஆந்திராவாக இருக்கும்போது அந்த ஆந்திராவே பலப்படுத்தி பெரிய அளவில் பண்ணி கடைசியில் அந்த ஹியூமன் கேட்டல்ஸ் பூரா அவரை காலி பண்ணி விட்டாங்க. ஏன்னா அவர் ஹைடெக் முதல்வர், ஹைடெக் ஏழைகளை கவனிக்க மாட்டார், விவசாயி கவனிக்க மாட்டார்னா அந்த விவசாயி மகன் தானடா இன்றைக்கி அமெரிக்காவில் வேலை பார்க்குறான், உனக்கு காசு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஸ்டேட்டில் வந்து இவ்வளோ பணப்புழக்கம் ஏற்பட்டதுக்கு காரணமே சந்திரபாபு நாயுடு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சந்திரசேகர ராவை தெருவில் குப்பையில தூக்கி போட்டாங்க. இவர் செஞ்சதை பூரா தான் வந்து செஞ்சதாக அதுக்கப்புறம் அதை அப்படியே அடிவரடி ஃபாலோ பண்ணதை உண்மையை கண்டுபிடிச்சி இன்றைக்கி அவரையும் தூக்கி குப்பையில் போட்டாங்க. ஸோ மீண்டும் சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு பூமியில் வந்திருக்காரு. அவருடைய எண்ணங்கள்லாம் என்னென்னா, ஒரு முறை பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போது எந்த அமைச்சரவையில் கூட இடம் வேணான்ட்டார். சபாநாயகராக என் ஆள் இருக்கணும்னு சொல்லி சபாநாயகராக மட்டும் போட்டாங்க. போட்டுட்டு அந்த மாதிரியான ஒரு அரசியல் ஞானி அவர். அப்படிலாம் இருந்தால் கூட அந்த ஹியூமன் கேட்டல்ஸ் என்ன பண்ணானே இவர் அப்பப்போ போட்டு துவைச்சி துணி துவைக்கிற மாதிரி அடித்து துவைச்சி தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. ஸோ இப்படி தான் 2 முறை போட்டாங்க, மீண்டு வந்தார். போன முறை வந்து இந்தியாவிலேயே வந்து இப்படி ஒரு மாநிலத்தை ஜப்பான் மாதிரி ஒரு ஒசாகா சிட்டி மாதிரி ஒரு சிட்டியை உருவாக்கணும், அவ்வளோ தூரத்துக்கு எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணோடனே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஹியூமன் கேட்டல்ஸ் மண்டையை கழுவி ஒரு சொத்தை பூரா பிடுங்க போகிறார் சந்திரபாபு. இப்போ இவங்க சொன்னால் இல்லை தாலி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, மாட்டை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி என்னன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, போச்சு உன் இடம் பூரா போச்சு, புதிய நகரம் உருவாக்குறேன்னு ஏக்கர் கணக்காக அவன் இடத்த பூரா, ஏன்னா இவங்க பல ஏக்கரை கைப்பற்றினா தான் புதிய நகரத்தை உருவாக்க முடியும். ஏன்னா தலைநகரத்தை தலையை வெட்டிட்டு போயிட்டாங்க அவங்க, யார், தெலங்கானா.
தெலுங்கானா.
அப்போ புதிய ஆந்திராவில் இதெல்லாம் உருவாக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு சிட்டியை உருவாக்குனாங்க. உருவாக்குறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணி ஜப்பான் கடன், மத்திய அரசோட நிதி, அப்பயும் பிஜேபி ஆட்சியில் இருக்குது, எல்லாம் பண்ணவரை வந்து மக்கள்கிட்ட போய் என்ன சொல்கிறாங்க, உன் இடத்த பூரா பிடிங்கிட்டு உன்னை தெருவில் விட்டுருவாங்க, நீ வந்து பண்ணுற பராரையாக நீ ஆந்திரா விட்டே பொட்டி பொடிக்கையோடு போகிற மாதிரி இருக்குன்னு பயந்து போட்டாங்க. படிப்பறிவு இல்லாத மக்கள்லாம் ஒய்எஸ்ஆருக்கு ஓட்ட போட்டாங்க. இப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க ஒய்எஸ்ஆர் துபாக்கூர்னு. திருப்பி சந்திரபாபு நாயுடுக்கு என்ன ஆச்சு, சந்திரபாபு நாயுடு போய் ஜெயிலில் போட்டாங்க. உடனே பார்த்தாரு, நம்ம ஹைடெக் அரசியல் இவ்வளோ நாள் பண்ணோம், எவ்வளோ நம்ம மக்கள் புரட்டி போட்டு துவைச்சா கூட திருப்பி இந்த மக்களுக்காக தான் நம்ம பண்ணோம், இனி அதை பண்ணக்கூடாதுன்னு முதல் முறையாக தேர்தல் அரசியலில் பிஜேபி கூட டைய போடுறாரு, போட்டு வந்துட்டார். ஆனால் அவருக்கு பிரதமர் ஆகணுன்ற ஆசையெல்லாம் அப்போ கிடையாது. நான் இருந்த காலம் 2004 வரைக்கும் சரி, அதற்கப்புறம் மீண்டும் ஒரு 5 வருடங்கள் கழித்து திருப்பி அவர் பிரதமர் முதல்வர் ஆனார், அப்பையும் கிடையாது. ஆனால் இப்போது அவருடைய மகன் வந்து ஒரு லெவலுக்கு வந்து அமைச்சராகிட்டார். போன முறையே அவர் அமைச்சராக இருந்தார். யார்?
இவர் நம்ம சந்திரபாபு நாயுடோட பையன். இப்போ அவர் இடையில பட்ட துன்பங்கள், அரசியல் அனுபவங்கள், எதிர்கட்சிகளாக 5 வருடங்கள் இருந்தது, இதெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய அனுபவசாலியாக 30 வயதுக்கு மேலே அவர் ஆயிட்டார், 35 வயதுக்கு மேலே. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, அவரை இப்போ ஒரு சான்ஸ் என்ன இருக்குது அப்படின்னா, அவரை மீண்டும் ஜெயிச்சதுனால தன்னுடைய மகனை முதலமைச்சராக்கி விட்டு நம்ம மத்திய அரசுக்கு போய் இப்போ டெல்லியை பிடிச்சி ஆட்டினா தான் நம்ம தப்பிக்க முடியுன்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்கா, இல்லை பழைய எண்ணத்திலே அவர் இருக்கிறாரா என்பது அவரோட செயல்பாடுகளை வைத்து தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இப்போ தலை தப்பிச்சா தம்பராம் புண்ணியன்ற மாதிரி ஒளிந்து விட்டார் சந்திரபாபு நாயுடு, ஒன்றும் இல்லை மண்ணோட மண்ணாக போயிட்டார்னு நினச்சிக்கிட்டு இருக்க டயத்தில் விஸ்வரூபம் எடுத்து வந்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் காக்காய்கள்லாம் பார்த்துருப்பீங்க. காக்காயெல்லாம் அது பாட்டுக்கு இருக்கும். வெயில் காலத்தில் ஒரு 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 மனிதாபிமானத்தோட ஒரு சும்மா ஒரு சின்ன சிரட்டாங்குச்சியில் தண்ணியை பிடிச்சி மொட்டை மாடியில் வச்சா கூட அந்த காக்கா குடிச்சிட்டு போயிடும், எவனும் வைக்க மாட்டான். ஆனால் திவசம் கொடுக்குற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவன் அவன் கா கா கான்னு மனுஷன் பூரா கத்துவான். ஏன்னா அவங்க அப்பனுக்கு திவசம் கொடுக்குறதுக்கும் அம்மா திவசம் கொடுக்குறதுக்கும் காக்காயை போட்டு கொள்ளுவாங்க. அது ஒரே நாளில் எவ்வளோ சாப்பிடும், எல்லா வீட்லேயும் வடை வைப்பாங்க, எல்லா வீட்லேயும் இது வைப்பாங்கன்ற மாதிரி இப்போ கூட்டணி கட்சியில் காக்காயாக அடையாளம் தெரியாமல் எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருந்த காக்காய்களுக்கெல்லாம் இப்போ பெரிய வேல்யூ வந்திருக்கு. எந்த வடையை சாப்பிட்றதுன்னு காக்காய்கள் தான் இப்போ செலக்ட் பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்குது. அப்படி தான் கூட்டணி கட்சிகளில் பல கட்சிகள் அடையாளம் தெரியாதவன், அட்ரஸ் இல்லாதவன், இவங்க பூரா அனாமத்தா போனவன் பூரா இப்போ என்ன ஆச்சுன்னா இவங்களை நம்பி தான் இப்போ மத்திய அரசு மோடி வந்து செயல்பட வேண்டும் ஒரு கட்டம் இருக்குது. நீங்கள் இப்போ திருப்பி மோடி வரமாட்டார் வரமாட்டார்னு நம்ம முதல்ல ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் RSS இருந்துச்சு. அதற்காக தான் RSSஐ ஒழித்து விட்டார்கள். திருப்பி மோடி வந்தே ஆகணும், தொங்கினாலும் இந்த பஸ்ஸில் ஏறிடணும்னு சொல்லி ஒரு நிலைமைக்கு வந்து என்னென்னமோ பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் இன்னும் இது செமிஃபைனல் தான். இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கக்கூடியது இன்றைக்கி கேபினட் கூட்டம் வந்து செமிஃபைனல். இன்றைக்கி வந்து மோடி இப்போ அடித்து பிடிச்சி RSSகாரங்களை மிரட்டிட்டு போய் ஜனாதிபதிகிட்ட லெட்டர் கொடுக்கலாம், அந்த அம்மையாரும் இப்போ தனி கட்சின்னு ஆட்சி அமைக்க அழைக்கலாம். ஆனால் ஃபைனல் என்னைக்குன்னா ஃப்ளோர் டெஸ்ட் அன்னைக்கு தான். அப்போ RSS வந்து என்ன பண்ணுவான்னா, நீ எவனை வேணாலும் கூட்டணி வச்சு கொண்டு வா, ஆனால் நான் சொல்கிறேன் நீ வந்து பிரதமர் பதவியில் விட்டு இறங்கு, நீ பிரதமர்னா உள்ளுக்குள்ளே இருக்கவங்க உன்னை ஆதரிக்க மாட்டாங்கன்ற ஒரு நாம ஃபைனல் எப்போ வரும்னா ஃப்ளோர் டெஸ்ட்டில். அது வரைக்கும் மோடி தான் பிரதமராக தொடர்வார், ரிசைன் பண்ணுவார், திருப்பி அவரை அழைப்பாங்க, ஃப்ளோர் டெஸ்ட் வரைக்கும் போவார். ஆனால் அவருடைய காலம் முடிந்து விட்டது. மோடியோட இது வந்து எப்படின்னா, ஒரு மனிதனை வந்து நீங்கள் வந்து தண்டனைன்ற பேரில் ஒரு சில நாட்டெல்லாம் கூப்பிட்டு தலையை வெட்டிடுவாங்க. அடுத்த செகண்ட் அவன் செத்துருவான். அவனுக்கு என்ன தவறு செஞ்சானே அவனுக்கு தெரியாது. ஆனால் சிறைச்சாலை என்பது உள்ளே வச்சே நொக்குறது, உயிரோட வச்சே அவனை சிறையில் அடைச்சி போட்டு அவனை வந்து அதே இதிலே வைக்கிற மாதிரியான ஒரு தண்டனை தான் மீண்டும் மோடி பதவி ஏற்றால் நடக்கும். ஏன்னா 4 கேமராமேனு இவர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருந்தான். சம்பளம் யார் கொடுத்துருந்தாரு? மத்திய அரசு. 4 ஆங்கிளில் கேமரா வச்சுருந்தாங்க. இப்போ என்னன்னா ஒரு கேமராமேனை நிதிஷ்குமார் விலைக்கு வாங்கிடுவார், இன்னொரு கேமராமேனை வந்து சந்திரபாபு நாயுடு வாங்கிடுவார். திடீர்னு பார்த்தா ஒரு கேமரா மட்டும் எடுத்துகிட்டே இருப்பான், இன்னொரு கேமராவில் கார்டு இல்லை சார் வச்சுட்டு வந்துட்டே இருப்பாங்க, இன்னொரு கேமரா லைட் இல்லை சார்னுவாங்க. இப்போ பழைய மோடி வந்து டென்ஷன் ஆயிடுவார். எவ்வளோ ஸ்மூத்தாக ஷூட்டிங் போயிட்டு இருந்தது, பார்த்தா வந்து ஸ்ட்ரைட் கேமரா வந்து ஃபியூஸ் போயிடும், சைடு கேமரா மட்டும் எடுத்துருவாங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அசிங்கமான ஒரு மோடியை காட்டுவதற்கான ஒரு இது இருக்கும்போது அப்போ தான் நொந்து நூலாகி போயிடும். 10 வருஷம் நம்ம கண்ணை அசைச்சா கேமராமேன், கண்ணை அசைச்சா 4 மினிஸ்டர், கண்ணை அசைச்சா அதிகாரிகள் வந்து நிற்பான். இப்போ அதெல்லாம் நடக்காது. அந்த எஸ்எஸ்ஜியெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் போட்டு விட்ருவாங்க, வேறு துறை அமைச்சருக்கு போயிடும். ட்ரான்ஸ்ஃபர் போட்டு விட்டு இவர் கூட ஆட்டையை கிளச்சி விட்டுட்டு அந்த மயிலெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. மோடி மட்டும் இருப்பார் அந்த வீட்டில் பிரதமராக, மயிலை பிடிங்கிட்டு போயிடுவாங்க, ட்ரெஸ்ஸு கணக்கு கேட்பாங்க. நேற்று போட்டார், அதாவது அந்த துறை வேறு மினிஸ்ட்ரிக்கு போயிடும். உடனே என்னது ஒரு நாளைக்கு ஒரு 1.5 லட்சமா? நோ நோ நோ, நேற்று போட்டால் துவைச்சு நாளை கழிச்சு தெரியாதுங்க அவருக்குன்றாங்க. நீ போட்டாரா அதை எடுத்து அப்படியே அயன் பண்ணி வச்சுருங்க, ஒரு 10 நாள் கழிச்சு கொடுத்தீங்கன்னா அவருக்கு தெரியாதுங்க எத்தனை ட்ரெஸ் போட்டோன்னு சொல்லி ட்ரெஸ்ஸையே 4ல் ஒரு பங்காக குறைச்சிருவாங்க. அப்போ மோடியோட நிலைமை, வேஷ்டி கேட்டால் ட்ரௌசரை கொண்டாந்து கொடுப்பாங்க. நான் வந்து உண்ணாவிரதம் இதில் இருக்க போகிறேன், மெடிடேஷன் பண்ண போகிறேன் தமிழ்நாட்டுக்குன்னு வேஷ்டி கேட்டால் காஸ்டியூம் டிசைனரை இவங்க மாற்றி விட்ருவாங்க. மாற்றி விட்டு அவன் அந்த அம்மா போய் பைஜாமா கொடுக்கும். இப்படியே டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி ஆஃப் ஃப்ரேம் தான் வைக்க சொல்லியிருக்கேன், கட்டினா என்ன சட்டம் தெரியும் அப்படின்றாங்க.
உங்களுக்கு ஃப்ரேம் ஆஃப் ஃப்ரேம் தான், டவுசர் போட்டால் என்ன, வேட்டி போட்டால் என்ன?
இவ்வளோ தான் வைக்க சொல்லியிருக்குன்னு கூட்டணி கட்சி வைக்க சொல்லியிருக்காங்க, உங்களை ஆஃப் ஃப்ரேம் தான் வைக்க சொல்லியிருக்காங்க, ஃபுல்லாக காட்ட வேணான்னு இருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இப்படி ஒரு நிலைமை மோடிக்கு வரும். அமித்ஷாவை ஒழிச்சு கட்டிடணும்னு முடிவு பண்ணுறாங்க. மேக்ஸிமம் மோடி இருக்க மாட்டார்ன்ற 90% சொல்லிகிட்டே இருக்கோம், இருக்க மாட்டார் தான். இருந்தாலும் RSS என்ன முடிவு பண்ணுது அப்படின்றது ஃப்ளோர் டெஸ்ட் அன்னைக்கு தான் தெரியும்.
ஏன்னா இப்போ கேபினெட்லேயே சில அமைச்சர்களை RSS அமைச்சர்களை அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னு உள்ளே வச்சிருக்காரு. ஒரு நிதின் கட்கரியோ, ஒரு பியூஷ் கோயலோ, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் எல்லாமும் கூட அவங்களுடைய recommendation.
இல்லை RSS கிடையாது. ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன்லாம் மோடி பொறுக்கி எடுத்த முத்துக்கள்.
ஓ, முழுக்க முழுக்க பிராமணர்களுக்கு எதிரில்லைன்னு காட்ட ரெண்டு ரெப்ரசன்டேட்டிவ்
காட்டுறதுக்காக ரெண்டு டம்மி பீஸை. அது ஜெய்சங்கர் பெரிய அறிவாளி தான். ஆனால் வந்து இப்போ இந்த அம்மாலாம் வந்து டோட்டல் குடும்பத்துக்கே வேஸ்ட்டு, அவங்க குடும்பத்துக்கே வேஸ்ட்டு, பெற்றவங்களுக்கு வேஸ்ட்டு.
அரசியல் ரீதியாக
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளை தூக்கி மத்திய நிதியமைச்சராக போட்டு வச்சதெல்லாம் நாடு செய்த பாவச் செயல். அந்த மாதிரியான பிரிட்டிஷ்காரன் விட்ட சாபம், ஏன்டையாடா நாட்டை திருப்பி பிடுங்குறீங்க, நீங்கள் நாசமாக போயிடுறீங்கடான்ற சாபம் விட்டுருக்காங்களா என்னன்னு தெரில. இந்த மாதிரி ஆட்கள்லாம் போட்டு இது பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நிச்சயமாக வந்து என்னென்னா இன்னொரு 10 நாளைக்கு மோடி தான் பிரதமராக இருப்பார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
மோடி பிரதமராக இருப்பாரா மாட்டாராங்கிற கேள்வியை டேர்ன் பண்ண தான் 8ஆம் தேதி மோடி பதவி இருக்கிறார். ஏன்னா 272 பேர் கையெழுத்து போடணும், அட்லீஸ்ட் 240ன்னு ஒரு காட்டினாலும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு போய் கேட்கலாம். நிதிஷ்குமாரா சந்திரபாபு நாயுடு ப்ரெஸ் மீட்டில் இது குறித்து ஓப்பனாக பேசலை, நிதிஷ்குமார் ப்ரெஸ்ஸே சந்திக்கல. அப்போ இவங்க என்ன ட்விஸ்ட் வைக்கிறாங்க, நீங்கள் மீட்டிங்கில் எப்படி போகும்னு பார்க்குறீங்க சார்? இலாக்காக்கள்லாம் கேட்பாங்களா டிமாண்ட் பண்ணி துணை பிரதமர் அந்த
இல்லை, துணை பிரதமர் நிதிஷ்குமார் இப்போதைக்கு கேட்க மாட்டார். ஏன்னா பல பல்ட்டி அடித்து பல முறை காலில் விழுந்துட்டார், காப்பாற்றுங்க எஜமான்னு. ஆனால் திடீர்னு எஜமானை காப்பாற்றுறதுக்கு ஆள் வேணுன்றப்ப டக்குன்னு முழிச்சுப்பார். முழிச்சா கூட அவர் போதும்னு முடிவு பண்ணிட்டாப்பு, போதும் மோடி இருக்கட்டும், நமக்கு மத்தியில் கொடுத்தாலும் சரி நம்ம கொடுப்போம், இல்லைன்னா நம்ம முதலமைச்சராகவே தொடருவோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு நிதிஷ்குமார் போயிட்டுருக்காப்புல. இன்னும் கூமுட்ட கோயங்காக்கள் இன்னும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிதிஷ்குமாருக்கு 16 இடங்களில் வாக்களிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த மக்களை எங்கே கொண்டு போய் எந்த கிணத்துல தள்ளுறதுன்னு தெரியல. ஸோ அப்படி கேடு கேட்டால் ஒரு குரூப் தான் இருக்குது. இருந்த போதிலும் இப்போ தேஜஸ்வி நேரத்தில் ஒரு 5 சீட்டு வந்திருக்குன்ற மாதிரி. இப்போ வந்து அப்படி இருந்தும் அதிகபட்சமாக நீங்கள் வந்து இவருக்கு தானே ஓட்டு போட்டிருக்காங்க. யாருக்கு? நிதிஷ்குமாருக்கு 12 12 சீட்டு ஓட்டு பாங்க அந்த கூட்டணியில் போட்டிருக்காங்க.
நிதிஷ்குமாருக்கும் பிஜேபிக்கும் 12 12 சீட்டு.
அப்போ 24 இடங்கள் அது வந்துடுது.
ராம்விலாஸ் பஸ்வான் பையனும் அந்த இதில் அதுவனுக்கு ஒரு 5, கிட்டத்தட்ட 29 சீட்டு வரும்.
அவன் ஒரு 5 எடுத்திருக்கான் சீராக் பஸ்வான்னு. ஆனால் அவன் வந்து பிஜேபி மேலே அதிருப்தியாக இருக்கான். ஏன்னா வந்து ஏற்கனவே கொலை குத்தா அவங்க சொந்தக்காரன் ஒருத்தனை இழுத்து விட்டு கட்சியை உடைக்க பார்த்தாங்க. அதனால் நிதிஷ்குமாரோடய ஒட்டி போயிடுவோம் அப்படின்னு இருக்காப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த குடைச்சல்கள் வந்து இப்போ என்னென்னா, நிதிஷ்குமார் கட்டுப்பாட்டுக்கு மோடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி வராது. அரசியல்வாதி எப்போவுமே இப்போ வீக்காக இருக்கிறப்ப காட்ட மாட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சா, ஒரு மாதம் கழிச்சா, 2 மாதம் கழிச்சு மோடியை நிதிஷ்குமார் மிரட்டான். நீ பிரதமராக இருந்தால் என்னை மிரட்டினா நான் உன் காலில் விழுந்தேன், இப்போ என் காலில் விழு, என்னைய வச்சு தான் நீயே இருக்கன்றது எப்போ வரும்னா ஒரு மாதம் 3 மாதம் கழிச்சு வரும். ஏதாவது ஒரு செக்கு பையன் கேட்கும்போது அப்படி வரும். அப்போ சீராக் பஸ்வான்னு சேர்ந்து போயிடும் ஊருக்காரன்னு சொல்லி. ஸோ இப்படிப்பட்ட அண்ணன் சொல்லிட்டாருன்னா, ஆமாம் அண்ணன் சொல்கிறேன்னா 20 பேர் அப்போ வைக்கும்போது மோடி என்றைக்குமே நிதிஷோட அடிமையாக தான் இருக்கணுன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது.
அவர் சொல்லிட்டாரு, நிதிஷ் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான் அண்ணன் சொல்கிறதா.
அது போக இப்போ RSS என்ன முடிவு பண்ணுறாங்கன்றது தான் முக்கியமாக இருக்குது.
ஏன்னா இதில் இன்னும் ஒன்று நம்ம கவனிச்சோன்னா, சந்திரபாபு நாயுடு மோடியை நம்பி இல்லை, 130 சீட் தனியாக வாங்கியிருக்கிறாரு, சிஎம்மாக இருந்துட போகிறாரு. நிதிஷை திரும்ப கூட்டணி மாதிரி அங்கே போனே ஏற்றுக்கினாங்க, அவங்க ஏற்றுக்கிட்டா மறுபடியும் சிஎம்மாக தொடரலாம். மோடிக்கு தான் இவங்க 2 பேரும் வேணுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆமாம், இப்போ அதுதான் ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ மோடிக்கு தான் எல்லோரும் வேணும். முதல்ல மோடி தான் எல்லாருக்கும் வேணும். எந்த நேரத்தில் பிடிச்சி போடுவாங்க, இடியோ இப்போ வருவான் என்ன வருவான்ற மாதிரி நிலைமை போய், அதை தான் சொல்கிறேன்ல, மோடிக்கு ஒரு பெரிய தண்டனை என்னன்னா, மோடி பதவியை விட்டு போகிறது மகா தண்டனை. மோடி பதவியிலே இருந்து அவமானப்பட்டு நாரி நசக்கழிஞ்சு உன்னை கண்டவன்லாம் ஏதோ ஒன்று சொல்லுவான். ஒவ்வொரு மினிஸ்ட்ரி கேட்பாங்க கட்டாயம். மினிஸ்டரில் அவன் மோடிக்கு தெரியாமல் ஒரு நடவடிக்கை எடுத்து போயிருப்பான். இந்த 10 வருஷத்தில் எவன் எந்தெந்த தொகுதி எந்தெந்த இதுக்கு மினிஸ்டராக இருந்தான்னு எவனுக்கா தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஏன்னா மோடி மட்டும் நம்பர் 1, மித்தவெல்லாம் 0ன்னு ஜெயலலிதா பாணியில் போயிட்டு இருந்தது. ஏன் யார் எந்த மினிஸ்டர் யாருமே இது வரைக்கும் பேசினதே கிடையாது. ரயில்வே மினிஸ்டர் வர மாட்டான், ரயிலை துவக்கி வைக்கிறது மோடி தான்.
விபத்தே நடந்தாலும்
விபத்து நடந்தால் ரயில்வே மினிஸ்டர் தள்ளி விட்டுருவாங்க, அதிகாரியை தள்ளி விட்டுருவாங்க. இல்லைன்னா மோடி வந்து கொடி காட்டுறாரு.
கொடி காட்டுவார் வந்தே பாரத் பூரா.
ட்ரெயினுக்கு மோடி தான் வருவார். ஆமாம், ரோடு பஸ்ஸு திறந்து வைக்கிறதுக்கு அவர் தான், ரோடு திறந்து வைக்கிறதுக்கு அவர் தான், பாலம் திறந்து வைக்கிறதுக்கு மோடி தான் இருந்தது. இப்போ அவமானப்பட வேண்டியது இருக்கும். அந்தந்த மினிஸ்டர் கூப்பிடவே மாட்டாங்க. மோடி ஃபோட்டோவை மட்டும் போட்டு போஸ்டர் அடித்து விட்டு அவங்க போய் திறந்து வைப்பாங்க. மோடியை வர வேணான்றாங்க. இப்போ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கரை தாண்டி வேறு யாராவது போட்டிங்க அப்படின்னா, நீங்கள் ஏங்க வரீங்க, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் நான் தானே பேசணும், நீங்கள் என்ன வந்து சீன் காட்டுறீங்கன்னு துரத்தி விட்ருவாங்க. ஸோ இப்படி பல்வேறு இது இருக்குது. அதே மாதிரி இராணுவ அமைச்சராகவும் கொடுக்க முடியாது. கொடுத்தா நீங்கள் ஊழல் பண்ண முடியாது. ரஃபேல் இஃபேல்னு மாட்டி விட்ருவாங்க.
பழைய ஃபைல்ஸை கில்ஸை கிண்டிட்டாங்கன்னா
எங்கே கிண்டி எடுத்துருவாங்க சிக்கலை. அதனால் இராணுவ அமைச்சராக கூட்டணி கட்சி கொடுக்க முடியாது, உள்துறையும் கொடுக்க முடியாது, அதை வெளியுறவுத்துறையும் கொடுக்க முடியாது, அதுக்கப்புறம் வந்து நிதித்துறையும் கொடுக்க முடியாது.
உள்துறை, வெளியுறவுத்துறை.
ஏன்னா இவங்க பண்ண ஊழல்கள் 2000 நோட்டை எங்கேயே மறைச்சி வச்சுருக்கான்றது பூரா கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இப்படி பல சிக்கலில் மோடி இருக்கிறது தான் இப்போ ஒரு ஹைலைட்டு.
மோடி அவர்கள் ஜெய் ஜெகநாத்துங்கிற புதிய கோஷத்தை எடுத்திருக்கிறார். ஜெய் ஸ்ரீராமை விட்டுட்டாரு.
அதான் நேற்று இப்போ வந்து இப்போ கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டோன்னே பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு, அதுவும் சத்தமே சவுண்டு இல்லை, நெஞ்சு அடைக்குது, மனது படபடக்குது.
வழக்கமான அந்த சவுண்டு, அந்த எந்த எதுவும் இல்லை, தியான எஃபெக்டா
தியானத்தில் அமைதி ஆகிட்டார்ல, அமைதியாகி ஜெய் ஸ்ரீராம் முருகனை அது ராமரை வந்து வஞ்சி தீர்த்துருப்பார் தனியாக உட்காந்து. ஏண்டா பாவி, உன்னை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்து வெளியில் வெயிலில் காஞ்சிட்டு இருந்த உனக்கு கோயில் கட்டி கொண்டு போய் உள்ளே உட்காராது. ஏன்னா கடவுளை எல்லாருமே அப்படி தான். இப்போ நம்ம தமிழரோட அப்படியே முருகா ஏன்டா அப்படி சோதிக்கிறேன்னுவாங்க, அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோமே தவிர கடவுளை இழிவாக சொல்லலை. ஆனால் மோடி அப்படி நினச்சிருப்பார், ஏண்டா ராமரே உன்னை கொண்டு போய் வச்சனடா வெயிலில் கிடந்தேடா பாவி, கொண்டு வச்ச பாவத்துக்கு என்னையவே தோக்கடிச்சிருப்பேன், ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நான் ஜெயித்தேன், ஏதோ ரெண்டு மிஷினை மாற்றி விட்டதுனால நான் ஜெயிச்சேனே தவிர நீ என்னையே தோக்கடிக்க பார்த்துருக்க, இனி நான் கடவுளே கிடையாது, நீ அந்த பக்கமே நான் வரமாட்டேன்.
கத்தி
எப்போ அரைமூடி தேங்காயை மாற்றி கொடுத்த அன்றைக்கே முடிவாகி போச்சு. அதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அரைமூடி தேங்காயை இப்படி கொண்டு வந்து அப்படியே யோகி கையில் அந்த பூசாரி கொடுத்தான் பாருங்க. அன்னைக்கே மோடி அப்படி துண்டை வாங்க போனவர் அவர் கொடுக்குறாருன்னொடனே அப்படியே துண்டை பிடிச்சி அப்படியே அப்படியே இந்த வடிவேல் காமெடி மாதிரி பண்ண நிலைமையோடு முடிந்து போச்சு. நம்ம வீடியோவோட அதை பதிவு செய்திருந்தோம்.
போட்டிருந்தோம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில் இனி ராமர் கோயிலுக்கு இன்றைக்கி எழுதி வச்சுங்க, ஜென்மத்துக்கு போக மாட்டார். இந்த சர்க்கஸ் முடிஞ்சோடனே கூடாரத்தில் மடக்கி புலி சிங்கத்தெல்லாம் வேனில் ஏற்றுவாங்க ஒரு காலத்தில், லாரியில் ஏற்றி அப்புறம் கொண்டு போய் குட்ஸ் ட்ரெயினில் ஏற்றி அடுத்த ஊருக்கு கொண்டு போவாங்க. அந்த மாதிரி இப்போ ராமர் கோயிலை சுற்றி இருக்கிற கடைகள் பூரா அடைச்சிருவாங்க, ஏர்போர்ட்டை மூடிட்டாங்க. ஸ்பைஸ் ஜெட்டு என்னைக்கு ராமர் கோயிலில் வந்து அவன் ஏர்போர்ட் ஓப்பன் பண்ணி மொதல் ஃப்ளைட் இறக்குனான்னா இப்போ ஒரு வாரமாக ஸ்பைஸ் ஜெட்டு ஃப்ளைட்டே போகிறதில்ல. அந்த அளவுக்கு அவனுக்கு பிரச்சனை. ஏன்னா ராமரை நெருங்கி போய் எவன்லாம் ஏமாத்துறானோ அவன் பூரா ஏமாந்துட்டான். இப்போ ஏர்போர்ட்டை மூடிடுவாங்க, அதை பஜார் ஆக்கிடுவாங்க.
ராமரே ஆட்சிக்கு வந்த கடவுள் இல்லைல்ல, காட்டுக்கு போனது தானே கதையே.
கதையே அதாவது நல்லா இருக்கிறவன் காட்டுக்கு போனது தான் ராம கதை. பொண்டாட்டியை தூக்கிட்டு போய் ஒருத்தன் அதை போய் குரங்குகளை வச்சு போய் மீட்டுட்டு வந்து ரொம்ப மோசமான கதை. அப்படி ஒரு மனிதனுக்கு சோதனை வரவே கூடாது. அந்த கடவுளை கையை பிடிச்சி கூட்டு போய் உட்கார வச்சோட விளைவு இப்போ மோடி வந்து ஆமாம் செங்கோல் எஃபெக்ட்ன்றது செங்கோல் வந்து பல ஜென்மத்துக்கு பின்னாடி உங்களை கொண்டு போயிடும்.
செங்கோல், செங்கோல் எஃபெக்ட்.
அப்படி கொண்டு போக போகுது. அடுத்து பார்லிமெண்ட்டில் நுழைஞ்சு அந்த இது எடுப்பாங்க பாருங்கள். அன்றைக்கி தான் செங்கோல் என்னைக்கு தெரியுமா வேலை செய்யும்? இது இப்போ ஆட்களை வைத்து இது எடுப்பாங்க, ஃப்ளோர் டெஸ்ட் எடுப்பாங்க பாருங்கள். அன்னைக்கு தான் செங்கோல் அப்படியே பேய் படம் மாதிரி சிரிக்கும், ஹா ஹா ஹான்னு சிரிச்சு இந்த ஓட்டு போடுறதெல்லாம் மாற்றி விழுகிற மாதிரி. நீ வந்து இப்போ அங்கே செஞ்ச இல்லை மக்கள்கிட்ட, இப்போ உனக்கு ஆதரவாக விழுகிற ஓட்டு பூரா காங்கிரஸுக்கு எதிர்கட்சிக்கு விழுகிற மாதிரி ஃப்ளோர் டெஸ்ட்டில் கொண்டு வந்துடுவாங்க காட்டும்.
புதிய பார்லிமெண்ட்ல என்ன எஃபெக்ட்?
அந்த செங்கோல் தன்னோட எஃபெக்டை காட்டாமல் இருக்காது. ஏன்னா அத்தனை ஆதீனங்கள் போயிருக்காங்க.
இந்த ஆதீனங்கள் பூராமே தெய்வ தெய்வ குழந்தைகள், புரியுதா?
தமிழ் மந்திரங்கள்லாம் ஓதி இருக்காங்க, சமஸ்கிருதமும் ஓதி ஒரே நேரத்தில்
ஓதிருக்காங்க எல்லாம் ஓது. ஏன்னா ரெண்டு செட் ஆகாது இல்லைங்க. எப்படிங்க சார் சமஸ்கிருத மந்திரமும் தமிழ் மந்திரமும் செட்டே ஆகாதுன்னா பிரித்து வச்சுருக்கேன். ஆதீனம் தனியாக, இவங்க தனியாக, மடம் தனியாக, சங்கர மட பக்தர்கள் தனியாக இருக்கான், ஆதீன பக்தர்கள் தனியாக. இந்த ரெண்டையும் கொண்டு போய் இணைச்சிங்கன்னா நார்த் போலும் சவுத் போலும் எப்படிங்க இணையும்? அப்போ அந்த கலந்த மாதிரி ஆயிடுச்சு.
என்னையும் இந்த நீ கலந்த
விளக்கு பற்றி வச்சாலும் வெடிக்கும் டப்பு டப்பு டப்புன்னு. அந்த மாதிரி இப்போ இந்த ஆதீனம் கொண்டு போய் வச்சது வந்து, அதாவது மூன்று விதமான சதிகள், மூன்று விதமான விஷயங்கள் செய்து முடிக்கப்பட்டிருக்கு தமிழர்களால். ஒன்று என்னென்னா, ஆதீன கர்த்தர்கள் போய் தமிழில் வேத மந்திரம் சொல்லி ஒரு வட இந்திய ஒரு சாம்ராஜ்யத்தை அழித்திருக்கிறார்கள், சத்தம் இல்லாமல் வெடிகுண்டு வச்ச மாதிரி. அது ஒன்று நடந்திருக்கு. ரெண்டாவது, நம்முடைய மாவீரன் வந்து ஒரு தமிழ் சிங்கம், கர்நாடக சிங்கம் என்று தத்து கொடுக்கப்பட்ட நம்முடைய அண்ணாமலை ஒரே கூட்டணி சேர விடாமல் இந்த கூட்டணி மட்டும் சேர்ந்திருந்தால் இவ்வளோ பிரச்சனை இல்லை மோடிக்கு, மோடியை ஒழித்து கட்டிவிட்டார்கள். இப்படி தமிழர்கள், தமிழ் பாரம்பரியம், தமிழ் சின்னம் இதெல்லாம் சேர்ந்து டெல்லியில் போய் நாடாளுமன்றத்தில் வைத்து மோடியை மூடி போட்டு மூடி இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். அடுத்த நிலையில் எப்படி போகுது, ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். ஜி நாள் குறிச்சிருக்காரு பதவியேற்புக்கு, ஜிக்கு யார் நாள் குறிக்க போகிறா அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃப்ளோர் டெஸ்ட் அப்படின்னு அடுத்தடுத்து பேசலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.